ஒரு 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 இப்போ நடந்தது, என் ஃப்ரெண்டு இப்போ பெரிய போஸ்ட்டில் இருக்காங்க. அவங்க வந்துட்டு சொல்லுவாங்க, எப்போ பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவர், நல்ல பெரிய போஸ்ட்டில் இருக்கிறாரு, அவர் எப்போ பார்த்தாலும் அவங்க அம்மாவுக்கு அவ்வளோ வாங்கி கொடுக்குறாரு, அவங்க சிஸ்டர்ஸ்க்கு நிறைய செய்கிறாரு அப்படின்னு everyday she used to complain. அப்புறம் ஒரு நாள் நான் சொன்னேன், நான் ஏன் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, அவங்க அம்மா அப்பாவுக்கு தானே கொடுத்துருக்கு செஞ்சிட்ருக்காங்க இல்லையா, வேறு யாருக்காவது வேறு கேர்ள் ஃப்ரெண்டு யாருக்கும் ஒன்றும் பண்ணலையேன்னு. அதுதான் உங்கள் லைஃப்பில் அலாமிங்கான இது. ஆனால் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு மதர் இன்லா சிஸ்டர் இன்லாலாம் இருக்கும்போது உங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து தவறான வழியில் போக அவங்க விட மாட்டாங்க. நீங்கள் நியூக்ளியர் ஃபே நியூக்ளியர் ஃபேமிலியில் இருக்கும்போது தான் வந்து உங்களுக்கு தெரியாது, இது அவங்களே சொல்லிடுவாங்க. உங்கள் நாத்தனாரே வந்து, அண்ணி இங்கே பாருங்கள் என்ன அண்ணன் சரியில்லையே, என்ன ஒரு மாதிரி இருக்கிறாரு, அந்த பொண்ணு பிள்ளை ரொம்ப பேசுகிறாரு, என்ன ஏதுன்னுட்டு. ஸோ ஆரம்பத்திலே வந்து அது சரியாயிடும், சரியா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளுடைய ஒரு ஃபேமிலி அமைப்பில் எல்லா உறவுகளும் நம்மளை எல்லா விதத்துலேயும் காப்பாற்றுறதுக்கு தான் இருக்குது. ஓகே, தென் இது நான் இது எல்லாமே நீங்கள் குழந்தைங்க இதை ரெக்க முறிச்சு போகும்போது தெரியணுங்கிறதுக்காக இந்த அட்வைஸ் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் லைஃப்பில் எப்போவுமே நீங்கள் அதை, ஏன்னா இது இந்த அட்வைஸில் எங்கள் ப்ரொஃபஸர்ஸும் எங்கள் எங்களுக்கு சொன்னது தான். ரெண்டாவது, என்றைக்கும் you don't go behind the married person, சரியா? இது நான் ஓப்பனாக சொல்கிறதுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, உங்களுக்கு வேணால் நீங்கள் இன்னொரு ஃபேமிலி நீங்கள் தேடிக்கணும் தெரியுமா? ஆல்ரெடி ஒரு மேரீடு ஒரு ஒரு ஃபேமிலி இருக்கிற இதில் போயிட்டு நீங்கள் தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க, ஒத்துக்காதீங்க, சரியா? நீங்கள் ப்ரைடு எடுத்துக்கோங்க, உங்களோட நாலேஜ், உங்கள் பாடி உங்களோட சொந்தம், ப்ரைடை ஆ அதை இஷ்டத்துக்கு யாருக்கும்லாம் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ப்ரைடு இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் இருக்க முடியும். யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குல்ல, ஆனால் இது உண்மை. ஏன்னா இந்த இறக்க கட்டி பறக்கும்போது அப்படியே சோக கீதம்லாம் பாடுவாங்க, என் ஒய்ஃபு சரியில்லை, சோறு கொடுக்கல, தண்ணி கொடுக்கலன்னு என்னமோ நம்ம வந்து அவங்களுக்கு ஏதோ வாழ்க்கை கொடுக்குற மாதிரி இங்கே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் வந்து யாரும் உங்களுக்கு சொ சொ சொல்லியிருக்க டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த சோகீதம் நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, ஓஹோ நீங்கள் நீங்கள் யாருக்கோ ஒரு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி நீங்கள் நினச்சிப்பீங்க. So never go behind a married person, ஓகேயா? இந்த ரெண்டு அட்வைஸ் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் குழந்தைங்க, ஒன்ஸ் குழந்தைங்க வந்து உங்களோட இது வந்து ஒரு நல்ல குழந்தைய நீங்கள் சமுதாயத்துக்கு நீங்கள் கொடுக்கணும். ரொம்ப மணி வந்து தேவை, ஆல் your basic needs. எத்தனை வீடு வாங்க போகிறீங்க சொல்லுங்கள்? இருபது வீடு, இருபத்தஞ்சு வீடு, எத்தனை வீடு இருந்தாலும் ஏதாவது ஒரு வீட்டில் தான் இருக்க போகிறீங்க. So you should spend time with your children.
ஸோ அதுவும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அந்த நீங்கள் உங்கள் குழந்தையோட டெய்லி பேசுங்க. உங்கள் குழந்தை ஸ்கூல் விட்டு வரும்போது நீங்கள் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் இல்லைனாலும், ஏன்னா நம்ம மெடிக்கல் ப்ரொஃபஷனில் அது முடியாது, இல்லைனாலும் ஆச்சியோ தாத்தாவோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பக்கத்து வீட்டில் இருக்க அங்கிள் ஆன்ட்டி, பக்கத்து வீட்டு தாத்தா பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஃபேமிலி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த குழந்தையோட சொந்த தாத்தா பாட்டி மட்டும்தான் அவங்கள நீங்கள் நம்பி விட்டுட்டு போகலாம் குழந்தைய. எத்தனையோ இன்சிடென்ட் கேள்வி நாங்கள் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுனால நான் சொல்கிறேன். நான் பக்கத்து வீட்டு தாத்தா தாத்தா பண்ண தப்பு மறைக்கிறதுக்கு அந்த பாட்டி பண்ணது, அந்த குழந்தையவே இது பண்ணிட்டாங்க. அப்புறம் சர்வெண்ட்டை வந்து விட்டு போகாதீங்க. சர்வெண்ட் என்ன பண்ணுவாங்க, சிரப் காஃப் சிரப் வந்து குழந்தைய கொடுத்து குழந்தைய தூங்க வச்சுட்டு இருந்துருவாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், ஃபேமிலி வேணும், மதர் இன்லா வேணும், சிஸ்டர் இன்லா வேணும், அம்மா அப்பா வேணும், அக்கா தங்கச்சி வேணும், எல்லா உறவுகளும் வேணும், நல்ல நண்பர்கள் வேணும். ஓகேயா? ஸோ இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்க க நினச்சிக்க வேண்டியது. அப்புறம் இந்த விஷயத்தை நீங்கள் என்ன நல்ல விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டீங்களோ இதை நீங்கள் உங்கள் ஜூனியர்ஸ்க்கு மற்றவங்களுக்கு இது பண்ணுங்கள். வேலை பார்க்குற இடத்துல ஒத்துமையாக வேலை செய்யுங்க, ஒர்க்கு ஷேர் பண்ணி செய்யுங்க. அப்புறம் இப்போ சர்வீஸில் ஜாயின் பண்ணோன்னே வருஷத்தில் என்றைக்கெலாம் லீவ் இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு இல்லையா? லீவ் வந்து நமக்கு எப்போ தேவையோ லீவ் எடுத்துக்கலாம், சரியா? லீவ் இருக்கிறதுனால லீவுன்ற கூடாது. நம்ம நம்மளோடது எக்ஸ்பீரியன்ஸ், எவ்வளோ ஹவர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், எவ்வளோ கேஸ் நீங்கள் பார்க்குறீங்க, how you are dealing with the patients, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் திரும்பவும் எனக்கு தோணுச்சு, நான் இங்கே வரும்போது நீங்கள் உங்கள் இங்கே எல்லாருக்குமே தெரியும், நான் வரும்போது டூ மந்த்ஸ் தான் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் செலெக்ஷன் கமிட்டி போயிடுவேன் அப்படி தான் நினச்சி வந்தேன். நான் அப்படி தான் என் ஹஸ்பண்ட் சொல்லி அனுப்பி விட்டார். நானும் மாட்டேன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி நினைக்கிறேன், இன்னைக்கு இந்த செகண்டில் எனக்கு அந்த வருத்தம் இல்லை. கடவுள் வந்து என்னை வேலூர் மருத்துவக் கல்லூரியில் உங்களோடலாம் இருக்கணும், இத்தனை பேர் உங்கள் இத்தனை பேரோட அன்பு எனக்கு கிடச்சிருக்கிறது உண்மையிலே எனக்கு பயங்கர சந்தோஷம், அந்த happiness. So again I thank Almighty for giving this wonderful opportunity and special thanks வந்து இங்கே நம்மளோட ரகுபதி சாருக்கு. Thank you so much.
Dinamalar வழிகாட்டி மற்றும் கல்வி கண்காட்சி
நம்ம வேலூரில் தினமலர் மற்றும் விஐடி பல்கலைக்கழகம் இணைந்து வழங்கும் தினமலர் வழிகாட்டி மற்றும் ஏசி அரங்குகளுடன் கூடிய கல்வி கண்காட்சி.
நாள் மார்ச் முப்பது, முப்பத்தி ஒன்று சனி மற்றும் ஞாயிறு. நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை. இடம் போலீஸ் பயிற்சி மைதானம், நேதாஜி ஸ்டேடியம், வேலூர்.
உயர்கல்வியில் என்ன படிக்கலாம், எங்கே படிக்கலாம், பிளஸ் டூ மாணவர்களுக்கு வழிகாட்டும் நிகழ்ச்சி.
அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை தகவல் அறியலாம்.
இன்ஜினியரிங் முதல் சித்தா படிப்பு வரை வீட்டிலிருந்தே ஐஐடியில் படிப்பது எப்படி,
வேலை வாய்ப்பு தரும் படிப்புகள் என்னென்ன, ஸ்காலர்ஷிப் யார் யாருக்கு கிடைக்கும்,
கல்விக் கடன் எளிதாக பெறுவது எப்படி? படிக்கும் போதே ஐஏஎஸ், டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளுக்கு தயாராவது எப்படி? கல்வியாளர்கள், நிபுணர்கள் வழிகாட்டுகிறார்கள்.
உங்கள் தனிப்பட்ட சந்தேகங்களுக்கும் பதில் பெறலாம்.
உயர்கல்வியை இப்போதே திட்டமிட பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகளும் பங்கேற்று பயன்பெறலாம். அனைவரும் வருக. அனுமதி இலவசம்.
தினமலர் வழிகாட்டி புத்தகம் இலவசம். பங்கேற்கும் மாணவர்களுக்கு எக்கச்சக்க பரிசுகள். மதிய உணவு வழங்கப்படும்.
ஸ்டால் முன்பதிவிற்கு cell nine eight four two three five zero two six zero.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை ஜெய்வந்த் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ், வேலூர் ராஜீவ் காந்தி நகரில், opposite to Circuit House, Vellore. Jaivanth Silks and Sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to Circuit House, Vellore.
Maria housing வழங்கும் சூப்பர் சிட்டி வேலூர். எங்களிடம் அனைத்து விதமான அழகிய வீடுகள் மற்றும் வில்லாக்கள் தரமாகவும் உறுதியாகவும் உங்கள் மனம் விரும்பும் வகையில் கட்டித்தரப்படும். அழகிரி நகர், அலமேலு மங்காபுரம், சத்துவாச்சாரி, வேலூர்.